எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீர் நெல்லிக்காம்பாங்க, உப்பு நெல்லிக்காய் அப்படிம்பாங்க. இதை செஞ்சு வச்சுட்டா விதவிதமான நெல்லிக்காய் ரெசிபிஸ் தினமும் பண்ணலாம். பொதுவாக நெல்லிக்காய் அப்படின்னா விட்டமின் சி இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வைக்கு நல்லது, சுகரை கண்ட்ரோல் பண்ணுது, பிளட் சுகரையும் அதே மாதிரி கண்ட்ரோல் பண்ணுது, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது. இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். முடி வளர்ச்சிக்கு அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி நெல்லிக்காவை நம்ம ஃப்ரெஷ்ஷாக தினமும் வாங்கின்னு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா கூட டெய்லி நெல்லிக்காயில் ரெசிபி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஏதோ வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் கூட பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணுறப்ப அந்த ஃப்ரெஷ் நெல்லிக்காய் நாள் ஆக ஆக ஒரு மாதிரி கருத்து வீணாக போயிடும். அப்போ நெல்லிக்காய் சீசனில் நம்ம நெல்லிக்காய் குல்கொந்து, முரப்பா, தேன் நெல்லிக்காய் இதெல்லாம் செய்யலாம். இது வந்து சின்ன குழந்தையிலேருந்து எல்லோரும் கொடுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி. ஆனால் செய்யறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். வெல்லமோ கல்கண்டோ சேர்த்து செய்கிறது. ஆனால் சுகர் இருக்கிறவங்க இதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே யோசனை பண்ணுவாங்க. அடுத்து நெல்லிக்காய் ஊறுகாய் அப்படின்னு எடுத்துட்டா அது வந்து உப்பு, காரம், எண்ணெய் எல்லாமே அதிகம். கொலஸ்ட்ரால் இருக்கவங்களாம் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு சாப்பிட முடியாது. எல்லாருமே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி உப்பு நெல்லிக்காய், நீர் நெல்லிக்காய் செஞ்சு வச்சுருந்தா
விதவிதமான சிம்பிள் சமையல் ரெசிபீஸ் பண்ணலாம். அதனால் அவசியம் இந்த நீர் நெல்லிக்காய் முதல்ல செஞ்சுக்கிறது முக்கியம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்ம நெல்லிக்காய் அரை கிலோ எடுத்துக்கலாம். நாட்டு நெல்லிக்காய்ன்றது சின்ன சின்னதாக இருக்கும், அதை எடுத்துட்டா நல்லது. இல்லை நீங்கள் கிடைச்ச நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு கிச்சன் டவலில் போட்டு நல்லா தொடச்சி விடலாம். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். நீங்கள் அரை கிலோவோ ஒரு கிலோவோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் தாராளமாக நெல்லிக்காவை எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்றேன். நல்லா பெரிய பாத்திரமே வச்சுக்கோங்க. அரை கிலோ நெல்லிக்காய் எடுத்தால் அரை லிட்ரு தண்ணி. 1 கிலோ நெல்லிக்காய் எடுத்திங்கன்னா 1 லிட்ரு தண்ணி. அதனால் நீங்கள் எடுத்துக்கிற நெல்லிக்காய் எடை போட்டு அளந்து வாங்கின்னு வந்துடுங்க கடையிலேருந்து. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ அரை லிட்ரு தண்ணி எடுத்தோம் இல்லையா, அதுக்கு உப்பு எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா 50 கிராம் உப்பு. நான் அதை வந்து இந்துப்பாவே சேர்க்குறேன். 50 கிராம் அப்படிங்கிறப்ப நல்லா ஒரு மீடியம் ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் கொஞ்சம் மீடியமாக இருக்கிற பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 50 கிராம் வரும். இந்த உப்பை சேர்த்துட்டு நல்லா தண்ணி வந்து கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் இந்த நெல்லிக்காவை நம்ம சேர்க்கணும். இதுதான் உங்களுக்கு மூடி வச்சா நல்லாவே கொதிக்கும். பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு கொதிச்சுன்னு இருக்கு. இந்துப்பு சேர்த்தா ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ தண்ணி கொதிச்சுன்னு இருக்கிறப்பே பாருங்கள், இந்த நெல்லிக்காவை போட்டுடலாம். போட்டுட்டு அடுப்பு கூட நம்ம நிறுத்திடலாம். இந்த அளவுக்கு அந்த தண்ணி கொதிநிலை வந்தால் போதும். அடுப்பை நிறுத்திடுறேன் நான். இப்போ எல்லா நெல்லிக்காவையும் நம்ம சேர்த்துடணும். சேர்த்துட்டு இது கூட என்ன பண்ணலாம், வெறுமனே உப்பு மட்டும் இல்லாமல் இதுக்கு கொஞ்சம் மஞ்சப்பொடி,
மிளகா எல்லாம் பச்சை மிளகாவை சேர்த்தோம்னா உங்களுக்கு எடுத்து, இப்போ நீங்கள் வந்து உப்பு நெல்லிக்கான்னு சொல்லி நீங்கள் எடுத்து சாதாரணமாக சாப்பிட்டா கூட சமைக்க வேண்டாம், ஊறுகாய் பண்ண வேண்டாம். ரெண்டு ரெண்டு பல் நீங்கள் தினமும் சாப்பிட்டாலே போதும். இப்போ நான் வந்து ஒரு 6-7 பச்சை மிளகா நீல வாக்கில் சுத்தம் பண்ணிவிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி அதோட இதனுடைய வாசனை அந்த காரம் மட்டும் அந்த தண்ணியில் இறங்குனா போதும். ரொம்ப லைட்டாக இருக்கும். அந்த நெல்லிக்காவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்பலாம் காரம் இருக்காது, ரொம்ப உப்பு இருக்காது. இப்போ பாருங்கள், அந்த சுடுதண்ணி ஊறின்னு இருக்கு நெல்லிக்காய் நல்லா சூடாக கொதிக்குது. இந்த கையோடையே நம்ம இந்த பச்சை மிளகாவும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுட்டோம்னா நல்லா உங்களுக்கு சூடு ஆறணும். ரூம் டெம்பரேச்சர் வந்து வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரம் அப்படியே தண்ணியில் இருந்தது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், பாட்டிலில் மாற்ற போகிறேன். எப்போதுமே நான் சொல்லுவேன், உப்பு போட்டு ஊறுகாயோ எந்த ஒரு ஐட்டம்னாலும் முடிஞ்ச வரைக்கும் ஜாடி பாட்டில் இதில் தான் நம்ம வச்சுக்கணும். ஏன்னா உப்பு அப்படிங்கிறப்ப நீங்கள் பிளாஸ்டிக்கில் வச்சா கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும், உடம்புக்கு ரொம்ப கெடுதல். இப்போ இந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இதில் முக்கியமாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இப்போ இதை நீங்கள் வந்து வெளியில் வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் இன்னொரு 25 கிராம் இந்துப்பு அதிகமாக சேர்க்கணும். ஏன்னா கொஞ்சம் ஃபங்கஸ் வரத்துக்கு சான்சஸ் உண்டு. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா அரை கிலோவுக்கு 50 கிராம் உப்பு தாராளம். ஏன்னா ஃபங்கஸ் வராது. அதனால் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க சௌரியம் இருந்தால் 50 கிராம் உப்பு போடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாக உப்பு போட்டால் தான். இப்போ நம்ம வினிகர்லாம் எதுவுமே சேர்க்கல. யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் பாருங்கள், ஊறுகாய் அப்படின்னா நம்ம ஊர் மாதிரி மிளகாத்தூள் எண்ணெயெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி உப்பு நீர்லேயும் வினிகர்லேயும் ஊறும். வினிகர் நம்ம சேர்க்கவே இல்லை. நார்மலாக சாதாரணமாக உப்பு தான் சேர்த்துருக்கோம். ரொம்ப இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. வெளியில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப குறைச்சலாக உப்பு போட்டால் ஃபங்கஸ் வந்துடும். பாருங்கள் வீவர்ஸ், நீங்கள் நெல்லிக்காவை இந்த மாதிரி உப்பு நீரில் போட்டு வச்சுருந்தா வருஷம் முழுக்க டெய்லியுமே ஒரு 2 பல் நீங்கள் நெல்லிக்காய் சாப்பிட்டாலே உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உப்பு நெல்லிக்காய் வச்சுட்டு விதவிதமாக ரொம்ப சிம்பிளான ரெசிபீஸ்லாம் செய்யலாம். அது எப்படி செய்யலாங்கிறதையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. உடனே செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.